Narpavi Divine channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ரேவதி ராஜேஷ் கண்ணா. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பனிரெண்டு ராசிகளில் ஏழாவது ராசின்னு சொல்லக்கூடிய துலா ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுது? துலா ராசின்னு சொல்லும் போதே அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திர நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுடைய ஜென்ம ராசி சொல்லணும்னா துலா ராசி. துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு வரைக்கும் இந்த ராகுவா இருக்கட்டும், கேதுவா இருக்கட்டும், சனி பகவானா இருக்கட்டும், சில இரிட்டேஷன்கள் இருந்துட்டு இருக்குங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நவம்பர்லேருந்தே இந்த துலா ராசிக்கு இந்த கிரகங்களுடைய இந்த அதாவது என்ன சொல்லுவாங்க, பாப கிரகங்களுடைய தொடர்புகள்லேருந்து விடுவிக்கிறாங்க. ஸோ இந்த வருடம் எப்படி இருக்க போகுது உங்க ராஜ்யம் அப்படின்றத சொல்லலாம். ஜாதகர் தான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் முழு சிந்தனையோட ஜெயிக்க போறீங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சில் இருக்கிற ராகு பயம்புத்திட்டு இருப்பாங்க. டெஸ்ட் டியூப் பேபிக்காக நான் பத்து வருஷமா முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, பிசிஓடி இருக்குன்னு சொல்லியிருக்கேன். மருத்துவம் மூலியமாக கண்டிப்பாக இந்த வருடம் மார்ச் மாதம் ஏப்ரல் பதினைந்தாம் தேதிக்குள்ள குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஏப்ரல் மாதத்துக்கு மேலே இருக்காதானா நார்மலாகவே கருத்தங்கத்துக்கான நியூவாக கல்யாணம் ஆயிருக்காங்க, ரெண்டு வருஷம் ஆயிருக்குன்றவங்களுக்கு கருத்தங்கம். ஆனால் இந்த பிசிஓடி பிரச்சனை இதனால் நான் ஒரு பத்து வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், அவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்குமானா இந்த குரு ராகு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக மிரக்கலாக குழந்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல மன தைரியத்தோட சிரிச்ச முகமாக இருங்க, ஜெயிப்புக்கு நிச்சயம். சரி, அடுத்த பிள்ளைகள் சொல்கிறேன் நான், கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவிட்டியாக தாங்க இருப்பாங்க. ஏன்னா ராகு இருக்குதுங்களா, சின்ன விஷயத்த பெரிய விஷயமா இருப்பாங்க. அவங்கள அழகாக ஹேண்டில் பண்ணி ஃபோனை கம்மி பண்ணுங்க. அதே போல் ஸ்போர்ட்ஸில் இருக்கக்கூடியவங்க இந்த வருடம் வெற்றி வாய்ப்பு நிச்சயம். கண்டிப்பாக என் பேர் இதில் செலக்ட் ஆகலை அப்படின்னு சொன்னவங்க கூட இந்த ஏப்ரலுக்கு மேலே அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல் பப்ளிக் எக்ஸாம்ஸ் யாரெல்லாம் துளாராசியில் எழுத போகிறீங்க, கண்டிப்பாக இந்த வருஷம் சக்ஸஸ் தான். அதாவது நான் ஒரு விஷயத்தில் பயந்துட்டுருக்கேன், ஒரு பேப்பரில் மாற்றி எழுதி என்ன வேணால் இருக்கட்டும், குருவோட பார்வை ராகு ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கான மதிப்பெண்ணை ஏற்படுத்தி கொடுக்கும். அதுக்குன்னு நான் படிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, படி உங்களோட எஃபெக்ட்டுக்கேற்ற மார்க்ஸ் கண்டிப்பாக உண்டு. சரி, அடுத்து உத்தியோகம். உத்தியோகம் பேசும்போது துளாராசி நேயர்களுக்கு இப்போதாங்க உத்தியோகத்தில் பொறுப்பே வரப்போகுது. இவ்வளோ நாளாக எப்படி இருப்பாங்க, நீங்கள் ஒரு ஆள் இருக்கீங்களானே தெரியாமல் இருந்திருப்பாங்க. இப்போ தான் எங்கே அவர் அவரை கூப்பிட்டு இந்த ப்ராஜெக்ட் எடுத்து பண்ண சொல்லுங்கள், இதெல்லாம் இந்த வருஷம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு பொறுப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது. சரி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த துளாராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், சித்திர நட்சத்திரக்காரர்கள் ஹெல்த் வைஸில் ஒரு பிரச்சனையிலேருந்து விடுவிக்கக்கூடிய காலகட்டம். நான் இந்த வருஷத்தை ரெண்டு மருந்தை ரெண்டு வருஷமாக குடிக்கிறேன், இந்த மருந்தை நான் ஆறு மாதமாக குடிச்சிட்ருக்கேன், எஃபெக்ட் இல்லைன்னு சொன்னவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அதோட எஃபெக்ட் தெரிஞ்சு ஒரு மருத்துவத்துலேருந்து வெளியில் வர போகிறீங்க.
சுவாதி நட்சத்திரம் தொட்ட காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். தாய் வழி சொந்தங்களால் ஏற்பட்ட ஏமாற்றங்கள்லேருந்து விடுவிக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகுது. மனிதர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய ஆண்டாக இது அமைச்சு தரப்போகுது. விசாக நட்சத்திரம் கண்டிப்பாக உங்களுக்கு வர வேண்டிய ஒரு தொகை இந்த வருடம் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ இந்த விஷயங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல் தான். ஆனால் சிலரோட ஜாதகத்தில் இப்போ இந்த விசாக நட்சத்திரத்துக்கு ஒரு பணம் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் தசையோ இல்லைனாக்கா கேது தசையோ நடக்குதுன்னா எனக்கு இப்போ வேணாம், நான் அப்புறமா எடுத்துக்கிறேன், உங்ககிட்ட ஏன் நான் வாங்கிக்கணும், அந்த மாதிரி ஒரு தாட்டை உங்களே மாற்ற வச்சிடும். அப்போ என்ன செய்யணுங்க, உங்களோட குலதெய்வத்தை கரெக்டாக ப்ரேயர் பண்ணும்போது விசாக நட்சத்திரத்துக்கு வரக்கூடிய பணம் இப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல் இல்லைனாலும் அதை வாங்கி டெபாசிட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் செப்டம்பருக்கு மேலே அந்த பணத்துக்கான வேலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ தேவையில்லைன்னு வேணான்னு சொல்கிற வார்த்தையை நிறுத்திடுங்க. சரி, மேலும் இந்த துளாராசி நேயர்களுக்கு சொந்த தொழிலில் அனுகூலம் கிடைக்க போகுது. இப்போ ஜூலை மாதத்துக்கு மேலே எனக்கு இது வரைக்கும் ஒரு கான்ட்ராக்ட் கூட வரல அப்படின்னு வருத்தப்பட்டவங்க வந்தாலும் ஃப்ரீயாக யூஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க, என்னோட விஷயத்த வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்றாங்க அப்படின்னு ஃபீல் பண்ணவங்க தொழில் ஸ்தானத்தில் ஜெயிக்கக்கூடியவங்க துளாராசி நேயர்கள். மேலும் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு அபோக்கிலம் நவ நரசிம்மர்கள். ஸோ முடிஞ்சால் அங்கே போயிட்டு வாங்க. இல்லை மாதத்தில் வரக்கூடிய துளாராசிக்குள்ளே சந்திரன் பயணிக்கும் போது, இல்லை வந்து ஒரு ஒரு சீக்ரெட் சொல்லிட்டோங்களா, துளாராசியில் இருக்கக்கூடிய சித்திர நட்சத்திரத்தில் சக்கரத்தாழ்வார் அவதரிச்சார், சுவாதி நட்சத்திரத்தில் நரசிம்மர் அவதரிச்சார், விசாக நட்சத்திரத்தில் முருகர் அவதரிச்சார். ஒரு அவதாரங்கள் நிறைந்த ராசி துளாராசி. துளாராசிக்குள்ளே சந்திரன் போகும்போது அன்னைக்கு நீங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருக்கு போய் ஒரு தீபமும் ஒரு பானகம் கொஞ்சோண்டு வச்சுட்டு வாங்க. மிகப்பெரிய வெற்றியை இந்த வருஷம் காண்பீங்க. நன்றி.